வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். ஒரு ஊர்ல எப்படி கதை தொடங்கினா எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கு இல்லையா? ஆனா வேற வழியே இல்லை, அப்படிதான் தொடங்கி ஆகணும். ஒரு ஊர்ல ஒரு குரு இருக்காரு. நிறைய சீடர்கள் இருக்காங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. ஆனா என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு தடவை அவர் மேல ஒரு பெரிய திருட்டு பட்டம் உண்டு. திருட்டு அப்படின்னா ஒன்றும் ஊரை அடிச்சு கொலை பண்ணி கொள்ளை பண்ணி அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. பெரிய விஷயத்தெல்லாம் அவர் திருடக்கூட இல்லை. அவர் செஞ்சது பெரிய குற்றங்கள் கூட கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ வச்சுட்டு போன ஒரு போர்வையை எடுத்துட்டு வந்துட்டாரு. இல்லை கொஞ்சம் சில ஒரு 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 5-6 படி தானியங்கள் யாரோ எங்கேயோ வச்சிருந்தாங்க, அதை தூக்கிட்டு வந்துட்டாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன திருட்டு குற்றம் அவருக்கு வருது. சரி, அங்க போறாரு, நீதிமன்றத்துக்கு வந்தாச்சு. திருட்டு குற்றம் என்ன, மடித்து வைத்திருந்த கம்பளி போர்வைகள் எல்லாம் ஒரு இடத்துல இருந்ததெல்லாம் காணாம போயிடுச்சு. இந்த மதகுரு தான் இதை தூக்கிட்டு வந்துட்டாரு. சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. குரு நீதிமன்றத்துக்கு வராரு. நீதிமன்றத்துல வந்து ஆமாம் நான் தான் செய்தேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. நீதிபதிக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்கு. எவ்வளோ பெரிய ஞானி, எவ்வளோ பெரிய தவம் செய்த துறவி, இவர் ஏன் இப்படி எல்லாம் தப்பு பண்றாரு அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் நீதிமன்றத்துல எல்லார் முன்னாலையும் சொல்லி ஒத்துக்கிட்டதுனால மன்னிக்க முடியாது. சரி, என்ன பண்ணலாம், தண்டனை 6 மாதம், கைதிகளோட அவரையும் சிறையில் அடைங்க. 6 மாதம் சிறையில் இருக்காரு. 6 மாதம் முடிந்து வெளியில வராரு. வெளியில வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே மறுபடியும் ஒரு சின்ன திருட்டு குற்றம், ஏதோ எதையோ காணும், மறுபடியும் போறாங்க. நீதிமன்றத்துல ஒத்துக்கிறாரு. மறுபடியும் 6 மாதம் தண்டனை, உள்ள போறாரு, திரும்பி வராரு. இதுவே ஒரு காலகட்டத்துல பழக்கமா மாறிடுது. சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு. இது ஒரு தடவை 2 தடவைனா தெரியும், 10 தடவை 15 தடவை ஒரு சிறை குரு, சிறைச்சாலைக்கு எப்பவும் போகக்கூடிய ஒரு குருன்னே அவருக்கு ஒரு பேர் வந்தாச்சு. அவர் வெளியில பார்த்த அடுத்த நிமிஷமே இனி எப்போ உள்ள போறீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாரும். சீடர்களுக்கு இவருக்கு சீடரா நம்ம இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு வேதனை கூட தோணுது. ஒரு தடவை சிறையிலிருந்து அவர் மீண்டு வர்றாரு. மீண்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, எப்பவும் பண்ண வேண்டிய எந்த குற்றத்தையுமே காணும். எங்கேயும் போர்வை திருட்டு போகல, காலணிகள் திருட்டு போகல, பாத்திரங்கள் திருட்டு போகல, சின்ன சின்ன பொருட்கள். அது ஒரு பெரிய விஷயமா எடுக்கலாமான்னு கூட தெரியல, அது ஒரு பழக்கமான்னு கூட நம்ம நினைக்கலாம். கிளப்டோமேனியான்னு சொல்லுவோம் நம்ம. ஒரு பொருளை சில பேருக்கு அந்த ஒரு குணம் உண்டு. எங்கேயாவது ஒரு நல்ல பொருள், தனக்கு பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னா அது வேணும்னு அது திருட்டுன்னு கூட தெரியாம எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு பழக்கம். அது ஒரு மனவியாதியாக கூட பார்க்கலாங்க. அப்படிப்பட்ட மன ரீதியாக உளவியல் ரீதியான ஒரு பிரச்சனையா குருவுக்குன்னு கண்டிப்பாக இல்லை. அப்படிப்பட்ட நபர் ஒரு நீதிமன்றத்துக்கு போய் ஆமா நான் எடுத்தேன், எனக்கு தண்டனை கொடுங்கன்னு கண்டிப்பா சர்வ நிச்சயமாக சொல்ல முடியாது.
இந்த குரு அமைதியா தன்னுடைய அந்த குருகுலத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எத்தனை தடவை ஒரு போயாச்சு, ஒரு 7-8 வருஷம் இப்படியே போயிடுச்சு. 6 மாதத்துக்கு ஒரு தடவை சீடர்கள்லாம் அவர்கள் பக்கத்துல வந்து உட்காந்து கேட்குறாங்க, இது என்ன பழக்கம், உங்களுக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நான் எவ்வளவு நல்ல மனிதர் நீங்க, எவ்வளவு உத்தமமான மனிதர், நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு அழகாக இருக்கு, அதற்கும் உங்களுடைய நடத்தைக்கும் எந்த பொருத்தமும் இல்லாம இது என்ன பழக்கம் குருவே, எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு. உங்களுக்கு ஒரு பட்டப்பெயர் வேற ஊருக்குள்ள கொடுத்தாச்சு, என்ன சிறைக்கு போயிட்டு வர ஒரு குரு எப்படி குருவாக இருக்க முடியும்? நீங்க ஒரு குற்றவாளியாக இருக்கும் போது. ஆனா இது உங்களுடைய உண்மையான செயலானு எங்களுக்கு தெரியல அப்படிங்கும்போது குரு சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொல்றாரு, ஊருக்கு வெளியில நாகரிகமான உலகத்துல எல்லாரோடையும் மக்களோட சமுதாயத்தோட வாழக்கூடிய அனுமதி கிடைச்ச எல்லாருக்கும் எத்தனையோ ஆசிரியர்கள் கிடைப்பாங்க. என்னை பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க இன்னொரு குருவை தேடி போகலாம். அவர் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பாரு, நல்வழி எப்படின்னு சொல்லிக் கொடுப்பாரு, நீதி போதனைகள்லாம் சொல்லுவாரு, அறச்செயல்கள் தர்மம் எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. ஆனா நம்ம எல்லாரும் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கின தவறு செய்தவர்கள் அப்படின்னு நீதியால ஒரு சட்டத்தால தண்டிக்கப்பட்டு சிறைச்சாலையில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஆசிரியர்னு யாருமே கிடைக்க மாட்டாங்க. ஒரு தடவை நான் உள்ள போன போது இதை பார்த்தேன். என்ன, அவங்களுக்கு தான் உண்மையான நீதி போதனை தேவைப்படுது, அவங்களுக்கு தான் ஊக்கமான வார்த்தைகள் தேவைப்படுது, அவங்களுக்கு தான் அவங்க கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, இது சின்ன கால் சறுக்கல் தான், இது வீழ்ச்சி இல்லை, இது சின்ன தவறு தான், தங்களை தாங்களே எப்படி கட்டுப்படுத்திக்கணும்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா செய்த குற்றம் அது எவ்வளவு பெரிய குற்றம் அப்படின்னு மனசு வருத்தப்படக்கூடிய பக்குவம் மனசு கிடைச்சாச்சு அப்படின்னா தண்டனையிலிருந்து அவங்க சுலபமா வெளியில வந்துடலாம் அப்படின்னு அன்றாடம் அவர்கள்கிட்ட சொல்றதுக்கு யாராவது ஒருத்தர் தேவைப்படுறாங்க. சரி, இதை உணர்ந்த நான் என்ன பண்ணேன், ஏதோ ஒரு போர்வையை திருடினேன், ஆமா நான் தான் திருடினேன்னு ஒத்துக்கிட்டேன். அடுத்த நிமிஷம் என்ன பண்ணாரு, நீதிபதியும் மிகுந்த கருணையோட என்ன பண்ணாரு, ஒரு 6 மாசம் உங்களுக்கு தண்டனைன்னு சொன்னாரு. ஒவ்வொரு தடவை உள்ள போயிட்டு வெளியில வரும்பொழுதும் என்னால கணிசமான நபர்களுடைய மனதையும் வாழ்க்கையை பற்றி அவங்களுடைய பார்வையையும் அவங்க கண்ணோட்டத்தையும் என்னால மாத்த முடிஞ்சுது. இப்போ கடைசியா சிறைச்சாலைக்குள்ள நான் போயிட்டு வந்த பொழுது பார்த்தது என்ன தெரியுமா, அங்கிருந்த பெரும்பாலானவர்கள் முழுதுமே மனம் மாறிட்டாங்க. மனம் மாறுறது அப்படின்னா ஒரு உபதேச வார்த்தையை கேட்கும் பொழுதோ இல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளை கேட்கும் பொழுதோ அந்த 5 நிமிடத்திற்கோ 10 நிமிடத்திற்கோ பெரிய ஆவேசத்தோட நாம் இருக்கிறது அல்ல. அன்றாடம் கேட்டு கேட்டு பழகினதுக்கு அப்புறம் அதை நம்ம கிட்ட சொல்லக்கூடிய ஒரு நபர் இல்லாத நேரத்துல கூட உள்வாங்கின அந்த குரல் நம்ம காதுகள்ல ஒலிச்சுட்டே இருக்குமே ஆனால் கண்டிப்பாக மாறிடுவாங்கன்னு எனக்கு புரிஞ்சுது. அதனாலதான் விடாம இத்தனை தடவை மீண்டும் மீண்டும் உள்ள போயிட்டே இருந்தேன். இப்போ கடைசியா வந்த போது பார்த்தேன், எல்லாருமே கணிசமாக திருந்திருக்காங்க. எப்படிப்பட்ட திருத்தம் தெரியுமா? இனி விடுதலையாகி அவங்க வெளியில வரும்பொழுது கூட கண்டிப்பாக பழைய குற்றங்களை நாடி அவங்க மனசு போகாது. சமுதாயம் அவங்களை எத்தனைதான் குற்றவாளியா பார்த்தாலும் அவங்க பார்வையில அவங்க நல்லவங்களாவே இருப்பாங்க அப்படின்னு அந்த குரு சொல்றாரு. சீடர்களுக்கு அது புரியுது. இந்த கதை எதுக்காக இப்போ உள்ள வருது? நாம செய்யக்கூடிய தானமும் தர்மமும் நாம செய்யக்கூடிய உதவியும் அது தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் போய் சேருதா அப்படின்னு ஒரு தடவை யோசிச்சுப்பாங்க.
தானம் செய்யறதுக்காக தானம், தர்மம் செய்யணுமேங்கிறதுக்காக தர்மமும் செய்யறது எந்த அளவுக்கு நல்லதுன்னு பாருங்க. 4 பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு உதவி பண்ணிடுறோம், 4 பேர் பாராட்டுவாங்க அப்படிங்கிறதுக்காக உதவி பண்றோம். இந்த உதவியை பெறக்கூடிய நபர்கள், உதவியை நம்ம கிட்ட கேட்ட நபர்கள் உதவிக்கு தகுதியானவங்க தானா, அவங்களுக்கு தான் இந்த உதவி போகணுமா அப்படிங்கறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துல தர்மம் செல்லணுமோ அந்த இடத்துக்கு தான் அதை அனுப்பணும். அதனால்தான் பாத்திரம் அறிந்து பிச்சை எடு அப்படின்னு. நம்ம கையில காசு இருக்குங்கிறதுனாலயோ, கொடுக்கறது நமக்கு பிடிச்சதுங்கிறதுனாலயோ, உதவி செய்யறத 4 பேர் பாக்குறாங்கிறதுனாலயோ, உதவி செய்தா பாராட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மட்டுமே நம்ம உதவி செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது உதவியே அல்ல. தற்பெருமையை இன்னொரு விதமா பாக்குறோம்னு மட்டும்தான் அர்த்தம். எங்க போய் சேருது இந்த உதவின்னு ஒரு தடவை யோசிச்சதுக்கு அப்புறம் உதவி செய்ய ஆரம்பிங்க. இந்த விஷயத்துல ஆண்கள் அவசரமான முடிவெடுத்தா கூட பக்கத்துல பெண்கள் பக்குவமா சொல்லுங்க. செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய வேண்டிய முறையில போக வேண்டிய நபருக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் உதவின்னு பேர். சரியா? நன்றி, வணக்கம்.